வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அரண்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் நீங்க பாத்துட்டு இருப்பீங்க நம்புறேன் சயின்டிபிக் வேலை முறையில அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் மூடநம்பிக்கைகளை போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்மளுடைய போன ஜென்ம பாவக்கர்மாவா இருந்தாலும் சரி சுபக்கர்மாவா இருந்தாலும் சரி எப்படி இந்த வாழ்க்கையில வந்து நல்ல ஒரு சம்பவங்களாகவும் அசாதகமற்ற சம்பவங்களாகவும் நம் வாழ்க்கையில நம்ம கண் முன்னாடி எப்படி உருவம் எடுக்கிறது நம்மளோட சுச்சுவேஷன் லைஃப் சுச்சுவேஷன் எப்படி அமைகிறது அதுக்கு கர்மா எப்படி செயல்பட போகிறது நம்மளுடைய இந்திய வேத ஜோதிடம் ஒளி தத்துவ பிரகாரம் எப்படி நம்ம வந்து பார்க்க போறோங்கிறது நம்ம துல்லியமாக நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அந்த அடிப்படையில இந்த வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா கடக ராசிக்காரர்களுக்கு வந்து அஷ்டம சனி வந்து ரெண்டு வருஷமா போயிட்டு இருந்தது எல்லாத்துக்கும் தெரியும் இப்ப பாத்தீங்கன்னா அஷ்டம சனி முடிய போகுது எப்போ ஏப்ரல் மாதம் பிறக்கும் பொழுதே ரெண்டு நாட்கள் முடிந்துதான் பிறக்குது ஸோ அப்படிங்கிறப்ப அருமையான ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க இதுவரை கஷ்டப்பட்டிருந்த சில விஷயங்கள் நீங்கி ஒரு நல்ல ஹோப்பு அமைப்பு நல்ல ஒரு விஷயத்தை நோக்கி போகக்கூடிய அமைப்புகள் ஏப்ரல் மாதம் முதல்ல இருந்தே நீங்க பாக்கலாம் அதுவும் இல்லாம இதுவரை பன்னெண்டாம் இடத்துல இருந்த ராஜோகாதிபதி செவ்வாய் லக்னத்துக்கே வரார் நீச்சமா இருந்தாலும் லக்னத்துக்கு வர்றது ஒரு சிறப்பு தான் ஏழாம் வீட்டை பாக்குறார் சில கருத்து கருத்து விஷயங்கள் சில பங்குதாரர்களை வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும் குடும்பத்தில் மற்றபடி பாத்தீங்கன்னா எல்லாமே பாசிட்டிவா இருக்கு ஒன்பதாம் இடம்ங்கிற பாகிஸ்தானத்தில் புதன் சுக்ரன் சூரியன் எல்லாமே இருக்காரு ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு மேலதான் சூரியன் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு போறது இந்த தொழில் விஷயத்துல மேன்மை ஆகிறது தொழில ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இதுவரை நீங்க வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி போயிட்டு இருந்த அமைப்பு வந்து கொஞ்சம் ஒரு சுமாராவும் பதினோ ஏப்ரல் பதினொன்று சித்திரை மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லாவே தொழிலில் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே வந்து இந்த சூரிய பயிற்சி வந்து கொடுக்குதுங்க ஸோ கடகராசிக்காரர்களுக்கு ஓவராலாக பார்க்கும் பொழுது நல்ல ஒரு பலாபலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இதுவரை நீங்கள் க கஷ்டப்பட்டுட்டு இருந்த எந்த ஒரு மேன்மையும் பார்க்க முடியாத அளவுக்கு இருந்த அமைப்பு மாறி கொஞ்சம் அடுத்தடுத்த லெவலுக்கு போகக்கூடியது வேலையில இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது கவர்மெண்ட்டு விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்சு ஒரு ட்ரான்ஸ்ஃபர் வித் ப்ரொமோஷன் அது மாதிரி விஷயங்கள் நல்லா கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அடுத்த லெவல் போகக்கூடிய அமைப்பு ஒரு ஃபோக்கஸு கான்சன்ட்ரேஷன் அது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்தில் வெளிநாடு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறவங்களுக்குலாம் வந்து ஓரளவுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் வந்து பரிபூர்ணமாக வருகிறது அதே சமயத்தில் அடுத்த மாதம் வரக்கூடிய குரூப் பயிற்சி எல்லாமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் வெளிநாடு வெளிநாடு சம்மந்தப்பட்டது டிராவலிங் அது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கு ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு வருஷமாக ஒரு சுமாரான பலனும் இழுவையாக இருந்து கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி எல்லாமே வந்து ஒரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இருந்ததுலாம் கொஞ்சம் படிப்படியாக உங்களுடைய ஓன் கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல மாற்றங்கள் நிறையக்கூடிய காலகட்டத்துக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் கொடுக்கக்கூடிய அடிப்படை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக இருக்குதுங்க ஸோ ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பாக அந்த சித்திரை மாதத்துக்கு அப்புறம் சூரியன் பயிற்சி ஆகிறது ஒரு அரியான அமைப்பு ஸோ அதனால் இந்த மா இந்த மாதத்தை வந்து நீங்கள் உங்களோட டெவலப்மெண்ட்டுக்காகவும் இதுவரை நீங்கள் சிக்கலில் சில சிக்கல்கள் இருந்து அதிலேருந்து தப்ப முடியாமல் இருக்க வேணுங்கிற ஒரு சடனாக ஒரு விஷயங்கள் முடித்து நம்ம வெளியில் வந்துட்டேங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக எல்லாமே செய்யும் பொழுது நீங்கள் வெற்றி பெறுவது உறுதிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இது பார்த்திங்கன்னா மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் வந்து லக்னத்தில் வரும்போது அப்பப்போ கொஞ்சம் கோபதாவங்கள் வர்றதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது மற்றபடி குருவின் சஞ்சாரங்கள் மற்ற கிரகத்தின் சஞ்சாரங்கள்லாம் ஓரளவுக்கு நல்ல கையோகியே இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது கடந்த ரெண்டரை வருஷமாக பட்ட கஷ்டத்துக்கு கடைசியாக ஒரு விமோச்சனை கிடச்சிதுங்கிற மாதிரி ஒரு அமைப்பு நிறைந்த ஒரு மாதமாக ஒரு ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ப்ரோக்ரஸு வேணுங்கிற ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாக நம்ம இந்த ஆப்பிள் மாதம் கண்டிப்பாக எடுத்துக்கலாம் இது வந்து ஒரு மாதிரி பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எப்படி தசா புக்திகள் போய் கொண்டிருக்கிறது லக்னம் எந்த லக்னத்துல பிறந்தீங்க அந்த லக்னத்துக்கு யோகமான தசைகள் போகுதா இல்லையாங்கிறதெல்லாம் பார்த்து இப்போ ஒரு ஷார்ட் டேர்மா எது மாதிரி நடந்து இருக்கிறது லாங் டேர்ம் என்ன ஃபியூச்சர்ல உங்களுக்கு பிராப்தங்கள் இருக்கிறது எந்த மாதிரி டைரெக்ஷன் லைஃப் போகுது எது மாதிரி டெசிஷன் எடுக்கிறது நமக்கு நல்லது அது மாதிரி துல்லியமான சில விஷயங்கள் வந்து இப்போ கோச்சாரம் சொன்ன இந்த சனிப்பயிற்சி ராகுப்பயிற்சி அதே சமயத்தில் மற்ற மாத கிரகத்தின் அமைப்பில் வைத்து பார்த்து ரெண்டு சேர்த்து வச்சு சொல்லும் பொழுது துல்லியமான பலன்கள் எடுத்து இந்திய வேத ஜோதி மூலமாக நம்ம பலனை அறிய முடியுங்கிறது நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்